ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? சரிங்க. இல்லைங்க, யூடியூப் ஃபுல்லுமே வந்து அந்த ரிதன்யா பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு நிறையா பேர் குரல் கொடுத்துருக்குறாங்க. நிறையா பேர் அவங்க இன்டர்வியூ பண்ணி அந்த பொண்ணு நிலமை என்ன ஏதுன்னு எல்லாருமே வந்து பேசுனாங்க. உண்மையாக பேசணும். பேசுனாதான் நாளை மினி இந்த மாதிரி எந்த பொண்ணும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அதை எல்லாமே எல்லா பொண்ணுங்களும் பார்த்து அவங்க மனசு தைரியமாக வச்சு அவங்க வாழ்ந்து காட்டணுமே தவிர, இப்போ இந்த ரிதன்யா பொண்ணுமே வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கக்கூடாது. வாழ்ந்து காமிச்சிருக்கணும். அவங்கூட இல்லை, வெளியில் வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் கொடுக்க குடும்பம் இருக்குது. இன்னும் நல்லபடியாக வாழ்ந்து காமிச்சிருக்கலாம். அவனுக்கு உயிரோடு இருந்து அவனுக்கு அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம். அதுதான் அந்த பொண்ணு செஞ்சுருக்கோணும். இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. இனி எந்த பொண்ணும் எடுக்கக்கூடாது. அதுக்கு வந்து இவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லும்போது மற்ற பொண்ணுங்க, அந்த நிலமையில இருக்கிற பொண்ணுங்க பார்த்து இப்படி செய்கிறது கோழைத்தனம்னு அந்த பொண்ணுங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை பேர் போராடுறாங்க. கண்டிப்பாக அந்த பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணமானவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும். இவ்வளோ பணம் வசதி, காசு பணம் எல்லாமே இருந்துமே அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கும்னு அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. சாதாரண வீட்டு பொண்ணு, இப்போ நம்மளை மாதிரி ஒரு குடும்பத்துலையெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் எப்படி நியாயம் கிடைக்கும்? காசு பணம் இல்லை, ஆள் பலம் இல்லை, எதுவுமே இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்படுறோம். ஆனால் மீடியாக்கள் வந்து உண்மையாக அத்தனை பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறீங்க. பெரிய டாக்டர்லேருந்து சைக்காலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதான் மனநலம் அவங்க புரிஞ்சுக்குவாங்கள்ல, அந்த மாதிரி டாக்டருங்க எல்லாத்தையுமே பேச வைக்கிறீங்க. அவங்கவுங்க நியாயத்தை சொல்கிறாங்க. இப்படி இருக்கணும் பெண்கள்னால், இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்படி தான் நடந்துக்கணும் நல்லா சொல்கிறாங்கல்ல. அதெல்லாம் வந்து சாதாரண வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணோட அப்பா அம்மாவையும் நீங்கள் கூப்பிட்டு வச்சு அவங்களோட கருத்தை என்ன ஏதுன்னு நீங்கள் கேளுங்க. நாங்கள்லாம் வந்து சின்ன சின்ன சேனல், என் சேனல்லையெல்லாம் வீடியோ வந்து அதிகமாக யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் நான் பேசுகிறது என்னோடய கருத்து ஏதோ ஒரு 4 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசி போடுறேன். ஆனால் நீங்கள்லாம் பெரிய சேனல்காரவங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணோட அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு வச்சு பேசுங்க. ஒரு ஏசிக்காகவும் ஒரு நகைக்காகவும் ஒரு பொண்ணை டார்ச்சர் கொடுத்து அந்த பொண்ணு உயிர் போயிருக்குது. அந்த பொண்ணுக்கும் சொல்கிறேன், அந்த பொண்ணு நம்ம என்ன மாதிரி எப்படி சொல்கிறது, கஷ்டப்படுற பொண்ணுங்க, நம்மளாம் எப்படி கஷ்டப்படுற பொண்ணுங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், கை கால் நல்லா இருக்குது, நம்மளுக்கு மனசில் தைரியம் வச்சுக்கோணும். வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் வந்து நம்ம எதாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இருக்குதோ இல்லையோ, நம்ம வாழலாமே, ஏன் சாகணும்? அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமையும் எல்லாருமே பேசணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்த பொண்ணை பற்றி யாருமே அதிகமாக பேசலை, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க. எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணோட உயிர் முக்கியம் இல்லையா? அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் இல்லையா? அவங்க அப்பா அம்மானால் வந்து பெரிய அளவில் போய் பேசவோ செய்யவோ அப்படி வந்து இன்றைக்கெல்லாம் காசு பணம் இருந்தால் தான் எங்கே போனாலுமே செல்லுபடியாகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்மளாம் பெரிய பெரிய மீடியாவில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு பேசி அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது, ஏன் இப்படி பண்ணுச்சு, அந்த இது எல்லாமே அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமைகளை பூரா வெளியில் கொண்டு வரோன்னு நினைக்கிறேன். எல்லாம் அதுக்கெல்லாம் பெரிய சேனல் நீங்கள்லாம் மனசு வச்சாதான் அந்த பொண்ணுக்கும் நியாயம் கிடைக்கும். அது அவன் தப்பிச்சிருவான். அந்த பொண்ணு இறந்துருச்சு. ஆனால் அந்த தாய் தகப்பன் வீட்டில் எவ்வளோ வேதனையில் உட்காந்துருப்பாங்க. அவங்க அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கோன்னு நினச்சாலும் அவனுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு வெளி உலகத்துக்கு தெரியணுங்க. அப்போ தாங்க மக்கள் எல்லாருமே குரல் கொடுக்கும்போது தாங்க அவன் தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கிடைக்கும். ப்ளீஸுங்க, அந்த பொண்ணுக்காகவும் பேசுங்க. வர்றவங்க பேசும்போது அந்த பொண்ணுக்காகவும் குரல் கொடுங்க. பாவம் அந்த பொண்ணுமே. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், சரியாக தப்பாக நான் பேசுகிறதுன்னு தெரியல. எல்லா பொண்ணுங்களுக்குமே நியாயம் கிடைக்கணும். இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு முடிவு கஷ்டப்படுற பொண்ணாக இருந்தாலும் வசதியான பொண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போகக்கூடாது. உயிருங்கிறது வந்து ரொம்ப வந்து ஆண்டவன் கொடுத்தது. அவன் ஆண்டவன் எடுக்கிற வரையில் நம்மளாக அழிச்சிக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நம்மளுக்கு வாழ்கிறதுக்கு ஆண்டவன் கையால் கொடுத்துருக்குறான். நம்ம சம்பாரித்து நம்மளால் வாழ முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு எந்த பொண்ணாக இருந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராட கற்றுக்குங்க. படித்தா மட்டும் பத்தாது, தன்னம்பிக்கையும் நம்ம வச்சுக்கணும். படித்த பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக தன்னம்பிக்கை வரும். நம்ம இங்கே இல்லைனாலும் அங்கே போனால் நம்மளுக்கு வேலை கிடைக்கும், நம்ம படிப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகுதி இருக்குன்னு தான் நாங்கள் இத்தனை நாளாக நினச்சோம். ஆனால் வந்து இப்படியெல்லாம் முடிவு எடுக்கிறீங்களேன்னு தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. நானும் வந்து இந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன். ஆனால் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ஒரு 500 வியூஸ் போனதுக்கு, 500 பேர் பார்த்ததுக்கே எனக்கு 3 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. ஆனால் அந்த ஷார்ட்ஸுக்கு அவங்க வியூஸ் கொடுக்கல. என்ன பண்ண முடியும்? என்ன மாதிரி சின்ன சின்ன சேனல் நாங்கள்லாம் கற்றுக்கிட்டு இருக்க வேண்டியது தான். ஆனால் வெளி உலகத்துக்கு அதெல்லாம் கொண்டு போய் யாருமே இல்லை. யூடியூப்காரவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தா அசிங்கமாக பேசிக்கிட்டு டபுள் மீனிங்கில் பேசிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற சேனலுக்கெல்லாம் நிறைய வியூஸ் கொடுக்குறாங்க. இன்றைக்கி கூட காலையில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு அசிங்கமாக பேசிக்கிட்டு வீடியோ போடுறாங்க. யாருன்னு தெரியும் உங்களுக்கு, சுக்கா அண்ணன். அவங்கள மாதிரி வீடியோவுக்கு போகுது. கண்டிப்பாக எல்லோரும் நான் சொன்னது தப்பாக சரியான்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்க. பையன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறானுங்க. கோயம்புத்தூர் போய் முதல் மாத சம்பளத்தில். எனக்கு இல்லைங்க, எனக்கெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்கங்க. எனக்கு நான் தாங்க சம்பாரித்து வாங்கணும். இங்கே பாருங்க, இந்த சட்டை வெள்ளை எடுக்க வேண்டாம்னு சொன்னால் வெள்ளை கலரே தாங்க எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, வெள்ளை சட்டை, கருப்பு சட்டை, வெள்ளை கருப்பு, இதை தவிர உங்களுக்கு வெள்ளை பேண்ட்டுங்க. ஏற்கனவே ஒரு வெள்ளை பேண்ட் இருக்குது, மறுபடியும் போய் வெள்ளையே தூக்கிட்டு வந்துருக்குறானுங்க. இது ப்ளூ கலர் சட்டைங்க. இது வேணால் எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. கையில் தொட்டாலும் அப்படியே குளு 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 குளுன்னு பஞ்சாட்டு இருக்குதுங்க சட்டை. எல்லாம் கோயம்புத்தூர் போய் எடுத்துகிட்டு வந்திருக்குறாங்க பேண்ட்டு. நல்ல வேளை ஜீன்ஸில் தூக்கிட்டு வந்துடுவானுங்க. இன்றைக்கி ஏதோ ஜீன்ஸ் எடுக்காமல் காட்டனில் எடுத்துருக்குறாங்க. காலேஜில் ஜீன்ஸ் எல்லாம் போடக்கூடாதாமாங்க. அப்புறம் நிறையா பாக்கெட் வச்ச பேண்ட்டெல்லாம் போடக்கூடாது. அது மாதிரியே தான் எடுத்துகிட்டு வந்துட்டு கடைசியில் ஒரு 2 பேண்ட்டு மட்டும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ போய் அப்புறம் காட்டன் பேண்ட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கிறானுங்க. நம்ம என்ன சும்மா வீட்டுக்காக போடுறோம், இல்லை போக வர எங்கேயாவது போடுறோமா? காலேஜுக்கு அவங்க சொல்கிற மாதிரி போடணும். ஏங்க இந்த சட்டைக்கு என்னங்க குறை? நல்லா தானுங்க இருக்குது இந்த சட்டை. இது நான் செலக்ட் பண்ணி அவன் பர்த்டேக்கு எடுத்து கொடுத்ததுங்க. ஆனால் இதை போடவே மாட்டேங்கிறானுங்க. காட்டன் சட்டை நல்லா இருக்குது. என்னங்க இப்போ பசங்கள்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறதெல்லாம் போடுறதே இல்லைங்க, பிடிக்க மாட்டேங்குதுங்க. எங்கள் அப்பா அம்மாலாம் எங்களுக்கு எதை வாங்கி கொடுக்குறாங்களோ அதை தாங்க நாங்கள் போடுவோம். எங்களையெல்லாம் கடைக்கூட கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நல்லா விவரம் தெரிஞ்சு பெரிய பிள்ளையானாலுமே எனக்கு இது பிடிச்சிருக்குதுமா அப்படின்னு சொன்னாலுமே எங்கள் அம்மா சரின்னு சொன்னால் தான் அந்த துணி எடுப்பேங்க. அந்த மாதிரி இருந்தேன். ஆனால் ரகளை பண்ணியும் எடுத்திருக்கிறேன். எங்கள் அம்மா எங்கள் அக்காவே விட்டு கொடுத்துருக்குதுங்க. அந்த துணி விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா 2 பேருக்கும் துணி எடுக்கணும். எங்கள் அக்காவும் ஒரு துணி செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் எனக்கு எடுக்கிறதுக்கு காசு பத்தலை. எங்கள் அம்மா இது வேண்டாம் வேறு எடுன்னு சொன்னோடனே அப்புறம் எங்கள் அக்கா புரிஞ்சுக்கிச்சு. சரி தங்கச்சிக்கு இந்த துணி பிடிச்சிருக்கு மாட்டிருக்குன்னு சொல்லி எங்கள் அக்கா வேறு கம்மி ரேட்டில் பார்த்து எடுத்துக்கிச்சுங்க. எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை வச்சு எனக்கு எடுத்து கொடுக்க சொல்லிச்சு. அவ கேட்குறத எடுத்து கொடுத்துருமான்னு.
அப்படி எங்கள் அம்மாட்ட அடம் பிடிச்சி ரகளை பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேங்க. இல்லை வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை நான் போடாமல் அவமதித்து தூக்கி போட மாட்டேங்க. ஆனால் நம்ம பசங்கள்லாம் அப்படி இல்லைங்க. ஒரு வேளை பொண்ணாக இருந்தால் நம்ம வாங்கி கொடுக்குறத போட்டுக்குமோ, பையனாக இருக்கிறனால அவங்க இஷ்டத்துக்கு நம்ம மாற வேண்டியதாக இருக்குதுங்க. ஓகேங்க, பாய். நான் போய் தைக்கிறேங்க. டா இது குறுக்க குறுக்க வருதுங்க. சரிங்க, நான் போய் இனி தைக்கலாங்க. தைச்சிட்டு எங்கேயாவது போகலான்னு இருக்குதுங்க வீடியோ எடுக்க. பார்ப்போங்க. பாய் பாய் பாய்.